ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடே நான் வாழ்த்துகிறேன். வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாய் மகிழ்ச்சியாக இருக்க தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. காலையில் பத்து மணிக்கு சபையில் உபவாச ஜெபம் நடைபெற இருக்கிறது. மாலை ஆறே முக்கால் மணிக்கு வேத பாடம் நடக்க இருக்கிறது. இவைகள் இரண்டிலும் வந்து கலந்து கொள்ளும்படி உங்கள் அனைவருக்கும் அன்போடே நான் அழைப்பை கொடுக்கிறேன். கர்த்தருடைய வசனம் நம்முடைய கால்களை பலனுள்ளதாக்கும். தேவனுடைய வார்த்தையானது நம்மை பலப்படுத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் நாலாம் அதிகாரத்திலிருந்து சில வசனங்களை நான் உங்களோடு சேர்ந்து தியானிக்க விரும்புகிறேன். முதலாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, ஆனபடினாலே அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் நமக்கு உண்டாயிருக்க, அதாவது ஏற்கனவே நமக்கு இளைப்பாறுதலில் பிரவேசிக்கத்தக்கதான வாக்குத்தத்தத்தை தேவனாகிய கர்த்தர் தமது வசனங்களின் மூலமாய் தந்திருக்கிறார். இப்படி இருக்க உங்களில் ஒருவனும் அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். அந்த இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்கத்தக்கதான அந்த அழைப்பு, அதற்குரிய ஆயத்தம், அதற்குரிய கிருபைகள் நமக்கு ஏற்படுத்தி தரப்பட்டு இருக்கும்போது அதை அடையாமல் பின்வாங்கி போனவர்களாய் காணப்படாதபடிக்கு பயந்து இருக்க கடவோம் அப்படி சொல்லி அதனுடைய பின் வசனங்களிலே வரும்போது பதினோராம் வசனத்திலே சொல்லியிருக்கிறது, ஆகையால் ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க கடவோம். சோ இந்த இளைப்பாறுதலுக்குள்ளே பிரவேசிக்க நமக்கு வழி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் பின்வாங்கி போகாதபடி பயத்தோடு அதை காத்துக் கொள்கிறது மாத்திரமல்ல, கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க கடவோம். ஏன் தெரியுமா? நமக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை என்று அடுத்த வசனத்தில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையானது, நோட் it again, முக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள், மனுஷ வார்த்தை அல்ல, மனுஷனுடைய பிரசங்கம் அல்ல, அலங்கார வார்த்தைகள் ஒன்றுமல்ல, தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையானது ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது, இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானது. சிலர் இந்த வசனத்தை சொல்லும்போது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்னு சொல்லுவாங்க. நோ, அப்படி கிடையாது. இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் கருக்கானது. இதை காட்டிலும் ஷார்ப்பான வேற பட்டயம் கிடையவே கிடையாது. ஆமென். அந்த பட்டயம் என்ன செய்யும்னு கேட்டா, ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதா இருக்கிறது. சமீப காலங்களில் நான் ஒரு நாள் சொன்னேன், தேவனுடைய வசனம் என்பது அக்குபங்சர் மாதிரி. அக்குபங்சர்ல என்ன செய்வார்கள் என்று கேட்டால், அந்தந்த இடத்தை பார்த்து, சரியான இடத்தை பார்த்து ஊசி குத்துவார்கள், குண்டூசி வச்சு குத்துவார்கள். அது நிமித்தமாக அந்த நரம்புகள், இரத்த குழாய்கள் எல்லாம் எந்தெந்த இடத்துல தொடப்பட வேண்டுமோ அங்கே தொடப்பட்டு ஒரு விடுதலை உண்டாகும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனத்தை குறித்து என்ன சொல்லியிருக்கிறது? இந்த வசனமானது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்தை காட்டிலும் கருக்கானதாய் மாத்திரமல்ல, ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறது. அல்லேலூயா.
அப்படின்னா நம்முடைய சரீரத்தில் ஆத்மாவில் எங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் ஒரு அக்குபங்சர் வைத்தியத்தை போல இந்த உருவ கூத்துகிறது, கணுக்களையும் கூட உருவ கூத்துகிறதும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வரையறுக்கிறதா இருக்கிறது. எப்பேற்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் கர்த்தருடைய வசனத்தின் மூலமாக கிடைக்கும். இது வந்து ஹோல்சம் ட்ரீட்மெண்ட், சரீரம் முழுமைக்கான முழுமையான ஒரு ட்ரீட்மெண்ட். இந்த ட்ரீட்மெண்ட் எங்கே கிடைக்கும்? தேவனுடைய வார்த்தையில் மாத்திரம்தான் கிடைக்கும். ஆகினாலே இந்த வார்த்தையின் விட்டு விட்டு பின்வாங்கி போய் இளைப்பாறுதற்குள்ளே பிரவேசிக்காமல் போகாதபடி இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு இளைப்பாறுதற்குள்ளே பிரவேசிக்கத்தக்கதாக இந்த கர்த்தருடைய வார்த்தைக்கு இந்த கால வேளையில நம்மை தாமே பரிபூர்ணமாக ஒப்பு கொடுக்க கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு தந்த இந்த நல் வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றியோடு நன்றியோடு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளின்படி உம்முடைய வசனத்தை கர்த்தாவே எப்படி சொல்லியிருக்கிறதோ அந்த அப்படியே ஏற்றுக்கொள்ள, இருபுறமும் கற்கான பட்டயமாக ஏற்றுக்கொள்ள, எங்களுடைய ஊனையும் கர்த்தாவே ஆத்மாவையும் கணுக்களையும் உருவ குத்துகிற நாங்கள் காண கர்த்தாவை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக ஒத்தாசை பண்ணும். பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தும். வசனத்தை கேட்டு இந்த நாளில் நடக்கும்போது அதனுடைய சந்தோஷத்தை நாங்கள் அனுபவிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கேட்ட வசனத்தை போல வசனத்தின் வல்லமை இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வதாக. காலை உபவாச ஜெபம், சாயங்காலம் பைபிள் ஸ்டடி மறக்க வேண்டாம். God bless you abundantly again and again and again and again. Amen.